ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்? ஹாரம் நெக்லஸ் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் வேறு இல்லை அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்ஸ்லாம் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் வரும், பிங்க் அண்ட் க்ரீன் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி மாடல் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது கூடவே பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். இயரிங் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஜிமிக்கி டைப்பில் தாங்க வரும். இந்த இயரிங்லாம் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இயரிங் பார்த்தீங்கன்னாலுமே செம்ம க்யூட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 640 மட்டும்தாங்க. 640 ரூபா மட்டும்தான். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா, இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா அட்டிகை தாங்க. இந்த அட்டிகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே பால்ஸ்லாம் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 425 தாங்க. 425 ரூபா மட்டும்தான். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பாலிஷில் தாங்க கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த ஹாரம் பாருங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஒயிட் வித் க்ரீன் ஸ்டோனில் தான் கொடுத்துருப்பாங்க. குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 875 ரூபா மட்டும்தாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒயிட் அண்ட் பிங்க் கலரில் தாங்க கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 585 மட்டும்தான். 585 தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான்.